வணக்கம் சுபிக்ஷா.
வணக்கம் அண்ணா.
இந்த இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல யாரை பற்றி பேச போறீங்க?
இளங்கோவடிகள்.
இளங்கோவடிகள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்புல சுபிக்ஷா பேச தயாரா இருக்கிறாங்க. கேட்டு ரசிக்க நீங்களும் தயாராகுங்க. சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. எங்கே இலக்கியங்கள் என்று கேட்கிற சூழலில் இது எங்கள் இலக்கியங்கள் என்று சங்க இலக்கியங்களை பெருமைப்படுத்த இலக்கிய கதாபாத்திரம் கொடுத்த சங்கரா தொலைக்காட்சிக்கு வணக்கம். சிலப்பதிகார தொடக்க காதையில் அண்ணன் செங்குட்டுவனோடும் மலைவாழ் மக்களோடும் இளங்கோவடிகள் ஒரு பாத்திரமாய் உலா வந்ததால் அவர் ஒரு புலவர் என்பதற்கு முன் அவளும் ஒரு சிலப்பதிகார பாத்திரமே என்று எண்ணி தொடங்குகின்றேன். பிறர் பெற்ற குழந்தைக்கு பெயர் வைத்து தழுவிய காப்பியங்களுக்கு மத்தியில் தன் சொந்த உதிரத்தால் உயிர் கொடுத்த காப்பியம் படைத்த காவிய தலைவன்தான் நான் எடுத்த புலவன் இளங்கோவடிகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்னும் உலகியல் தத்துவத்தை காப்பியமாய் கொடுத்தவனே. புலவர்கள் மன்னர்களையே பாடி வந்த மரபை மாற்றி மக்களில் சிறந்தோரை மா காவியத்தில் மாந்தராக்கி புரட்சி காவியம் படைத்தவர்தான் நமது சேரமா முனிவர் இளங்கோவடிகள். வருணதி கிழவனா மருணதி கிழவன் மாசாத்துவன் மண் தைத்த புகழினான் பண் தைத்த மொழியினார் என்று கோவலரையும் மாசர் பெண்ணே வளமுறை முத்தே காசரவரையே கரும்பே தேனே என்று கண்ணகியையும் தமிழாலும் இசையாலும் அறிமுகம் செய்து தன்னையே தமிழுக்கு அர்ப்பணித்தவன்தான் இளங்கோ. இல்லற மேற்காமலே இல்லற நெறியை நல்லறமாய் பக்தியோடு தன் சொல்லறத்தால் கொடுத்தவன்தான் இலக்கிய பேராசான் இளங்கோவடிகள். காப்பியத்தின் கடைசியில் கண்ணகியை கடவுளாக்கி பத்தினி தெய்வமென பக்தி நெறி வளர்த்த உன் சக்தியை பண்பாட்டு காவியமாய் கொடுத்த முத்தமிழ் புலவரே. திருக்குறள் தமிழின் பெருமையை கடல் கடந்து கடத்தியது. கற்றோருக்கு களிபூட்டும் கம்பராமாயணமோ வடமொழி நூலை இரவல் வாங்கியது. சிலப்பதிகாரம் மட்டும்தான் மண்ணின் அரசியலை, மண்ணின் பண்பாட்டை, மண்ணின் பெருமையை, மன்னனின் பெருமையை தமிழ் தன் நரம்புகளால் வருடியது. சேர சோழ பாண்டிய மன்னர்களின் நீதி, அறம், ஊழ்வினை, கற்பு, காதல், ஆடல், பாடல், இசை, பண், யாழ் என்று பலவாய் பேசி தமிழாய் பிறந்து தமிழாய் செழித்தவன் அல்லவா இளங்கோ. அருகன் பெயர்களை அடுக்கி உரைத்து பிறவாயாக்கை பெரியோன் என்று முக்கண்ணன் சிவனாரை வணங்க சங்க தமிழ் கோர்த்து பக்தி நெறி வளர்த்த இளங்கோவின் இறைபக்திக்கு இணைதான் உண்டோ? திருமாலின் திருநாமம் ஒரு நாளும் மறவாமல் திருப்பதியின் கோலத்தையும் திருவரங்க கோலத்தையும் பெருமானின் பேரழகை அழகு தமிழாய் ஆய்ச்சியர் குரவையில் கொடுத்தவனே, அரசப்பட்டம் துறந்தவனே. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமென அவ்வை பாட்டியவள் அழகாய் மொழிந்ததை அழகன் முருகனுக்காக குன்றக்குறவையில் தமிழ் மணக்க வரிகள் கொடுத்த இளங்கோவடிகள். உற்ற பலி தராவிட்டால் வெற்றி வர விடமாட்டாள் கொற்றவை தெய்வமென எஞ்சியோர் எல்லாம் பலி கொடுத்தே எய்னரினம் அழிந்து விட்டதாய் வேட்டுவ வரி காதையில் விளக்கமாய் சொல்லிய வித்தக கவியே.
கண்ணகிக்கும் கோவலனுக்கும் காவல் தெய்வமாய் வழிநடத்தி கவுந்தி என்போரை அடிகள் என போற்றி ஆணுக்கு மட்டுமே அடிகள் என சொல்லும் காலத்தை உடைத்து கவுந்தியடிகள் என கடவுளுக்கு இணையான சித்தர் வழிபாட்டை சிந்தையில் ஓங்கச் செய்தவனே. காப்பியத்தில் உடைந்தது சிலம்பு, காப்பியத்தால் உயர்ந்ததோ கற்பு. முடி சூட முழு தகுதி உண்டு என்று வானியல் சொன்னாலும் தமிழ் சூட வந்த தங்கப்புலவன் இளங்கோவடிகளை வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சிறப்பான உரையை சுபிக்ஷா இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
இளங்கோவடிகள் அப்படிங்கிற ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதோடு பக்தியை இணைத்து அந்த காப்பியம் நெடுக பயணித்திருக்கிறீங்க. உங்களுடைய இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை வழங்குறாங்கன்னு கேட்கலாம்.
கேட்கலாம்.
முதல்ல அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
சுபிக்ஷானுக்கு வந்து முதல்ல ஒரு ஆச்சரியம் என்ன ஏற்பட்டது என்றால், இளங்கோவடிகளை நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் தந்த இளங்கோவடிகளை வந்து ஒரு பக்தி சார்ந்த ஒரு ஆளுமையாக ஒரு கதாபாத்திரமாக நீ முன்வைத்து பேச துணிந்தமைக்காக என்னுடைய பாராட்டுகளை நான் வந்து முதற்கண் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி ஐயா.
என்ன வந்து அப்படின்னு சுபிக்ஷா வந்து சொல்ல போறாங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக காத்திருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது உன்னுடைய பேச்சு. ரொம்ப அற்புதமாக தொகுத்து அளிக்கப்பட்ட ஒரு சிறிய ஒரு நல்ல ஒரு சொற்பொழிவாக இருந்தது. என்னுடைய கருத்து என்ன என்றால், இளங்கோவடிகளை வந்து ஏன் நாம் கொண்டாடுறோம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு தமிழின் முதல் காப்பியத்தை தந்தவர், ஒரு மக்கள் காப்பியத்தை தந்தவர், முத்தமிழ் காப்பியத்தை தந்தவர் என்பதை எல்லாம் தாண்டி ஒரு மனிதராகவும் நாம் அவரை வந்து ரொம்ப உயர்வா பார்க்கிறோம். அடிப்படையில் அவர் ஒரு சமணர். ஆனால் தன்னுடைய அந்த காப்பியத்துல எந்த ஒரு காழ்ப்பும் இல்லாமல் திருமால் வழிபாடு, நீ சொன்ன மாதிரி இந்த ஆய்ச்சியர் குரவையில ஆழ்வார்கள் கூட அப்படி பாடினதில்லை. ஆனால் இளங்கோவடிகள் என்ன பாடுறார் அப்படின்னா, நாராயணா என்னாத நாவென்ன நாவோ அப்படின்னு ஒரு சமணர் பாடுகிறார். அது அவருடைய அந்த பரந்த உள்ளத்தை காட்டுகிறது. அதை நீ கொஞ்சம் தொட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. அதே போல முருகனை பற்றி வருகிறது, கொற்றவையை பற்றி எல்லாம் சிலப்பதிகாரத்தில் வருகிறது. எல்லாவற்றுக்கும் மேல இளங்கோவடிகள் செய்த ஒரு புதுமை என்ன என்றால், மற்ற காப்பியங்கள்ல எடுத்த உடனேயே கடவுள் வாழ்த்திருக்கும், பாயிரம்னு அதை சொல்வார்கள். ஒரு குறிப்பிட்ட சமயம் சார்ந்த தெய்வத்தை வழிபட்டு அந்த காவியம் தொடங்குகிறது. இந்த காவியம் நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று அருள் புரிவாயாக, அப்படிதான் இருக்கும். ஆனால் இளங்கோவடிகள் முதலாவதாக ஞாயிறு போற்றுதும் என்று தொடங்குகிறார். அப்புறம் திங்கள் சொல்றாரு, அப்புறம் மழை சொல்றாரு, அப்புறம் அரசனோட அதை முடிச்சிடுறாரு. இயற்கையையே இறைவனாக பார்த்த ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையாளர்.
இயற்கை என்பது இறைவனின் உடல் அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து இளங்கோவடிகள் என்கின்ற அந்த பக்தி கொண்ட கவிஞர் சொல்லியிருக்கார். அதையும் கொஞ்சம் நீ உன்னுடைய பேச்சில் கொண்டு வந்திருந்தால் இன்னும் சிறந்திருக்கும். நன்றாக இருந்தது. தொடர்ந்து இது போல பயணம் செய். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நான் ஒரு சுபிக்ஷா பேசினதா நினைக்கல, என்னுடைய மகள் பேசினா எப்படி இருக்குமோ அப்படிதான் ஒரு தந்தை நிலையிலிருந்து நான் ரசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நன்றி ஐயா.
இதில் எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, மதிப்பீட்டாளர் சொன்னது போல் அதை அழகாக சொன்னாங்க. அந்த ஞாயிறு போற்றுதும் சூரியன் போற்றுதும் சொல்லிட்டு எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா, ராமாயணம் வந்து கம்பன் மொழிபெயர்த்தான், ஆனால் சிலம்பு தான் நமக்கான தமிழருக்கான காப்பியம். அது சொந்த ரத்தத்தில் உருவாகுனதுன்னு சொன்னீல்ல, அதுக்கே இன்னொரு கைத்தட்டு கொடுக்கணும்.
நன்றி ஐயா.
ரொம்ப அழகா அதில் வந்து இல்லறவியலை சொல்ல போய் அப்புறம் கடைசியில் ஒரு சாதாரண மனித பெண்ணை இறைநிலைக்கு உயர்த்தி பக்தியா மாற்றி ஒரு காவி உடைக்குள் கன்னித்தமிழை கொண்டு வந்து பெரிய காரியத்தை கச்சிதமாக முடித்தவன் இளங்கோ அப்படிங்கிறத அழகா சொன்ன. என்னுடைய கணிப்புல உங்களுடைய பேச்சு எக்ஸ்ட்ராடினரி, நல்ல ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு.
நன்றி ஐயா.
நீ பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். மனமார்ந்த வாழ்த்துறா கண்ணா.
நன்றி ஐயா.
நடுவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து சிறப்பான உரையை இன்னும் இன்னும் இந்த மன்றத்தில் சுபிக்ஷா வழங்க கைத்தட்டல்கள் மூலமாக வாழ்த்துகிறோம். வாழ்த்துக்கள்.